இன்றைய உணவு. ஆண்டவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 53 அருள்வாக்கு 4. அன்பிற்குரியவர்களே, தாய்க்கு பெண் பிள்ளைகள் நால்வர். கடைசி மகளிடம் மிகுதியாக தாய் அன்பு காட்டியதால் அதை பிறரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவர்களிடம் சிகிச்சையும் ஆலோசனையும் பெற்றும் கடைசி மகள் குணமடைவதாக இல்லை. ஒரு நாள் மூன்றாவது மகளும் உடல் நலம் பாதிக்கப்பட்டவளாய் கால் கைகள் நடுக்கமுற உடல் மெதுவாக அசைவற்ற நிலைக்கு சென்றிட வீடே பரபரப்பானது. மகளே, நாங்கள் எல்லோரும் உன்னுடன் இருக்கிறோம். வெளியூர் சென்ற அப்பாவும் உனக்கு நலமில்லை என கேள்விப்பட்டதும் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். கவலைப்படாதே என்றாள் தாய். உடன்பிறப்புகளில் மூத்த சகோதரியர் கால் கைகளை தேய்த்துவிட கடைசி தங்கையோ, எம் பிணிகளை தாங்கிக் கொண்டவரே, எம் இயேசுவே, இத்துன்பத்திலிருந்து எங்களை விடுவியும் என்று வாய்விட்டு ஜெபித்தாள். அக்காவிற்காக ஜெபித்த நாள் முதல் தானும் நோயின் பிடியிலிருந்து விடுபடலானாள். அக்காவும் முழுவதும் குணம் பெற்றவள் போல் மாறிப்போனாள். அனைவரிடமும் தாய் மிகுந்த அன்பு கொண்டவள் என்பதை சகோதரியர் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என அவள் மேற்கொண்ட செயலில் வெற்றி பெற்றாள். தங்கை குணமானதற்கு முழு காரணமும் தன்னிலை மறந்து அவள் பிறருக்காக ஜெபிக்கத் தொடங்கியதே என்பதை அனைவரும் உணர்ந்தனர். என்னையும் மன்னியும் ஆண்டவரே என மனத்தினுள் மன்றாடினாள் புத்திசாலி அக்கா. இன்சொற்கள் தேன்கூடு போன்றவை, மனத்திற்கு இனிமையானவை, உடலுக்கு நலம் தருபவை. நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 16 அருள்வாக்கு 24. இனிய சொற்களால் மனம் வலிமை பெறும், உடல் நலம் பெறும். இன்றைய நாள் இறையருளால் இனிய சொற்களும் அருமருந்து என கொண்டு துன்புற்றோர் பிணியுற்றோருக்கு ஆறுதல் மொழி கூறி பிறர் நலம் பேணி தாமும் சிறப்புறும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.